இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தான் பார்க்க போகிறோம். குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இப்போ நடக்க இருக்குது. இதனால் கோடி நன்மைகள் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பெற போகிறீங்க. அந்த கோடி நன்மைகள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி பெற போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் குரு பயிற்சி பலன்களை இனி டெய்லி ஒவ்வொரு ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசியில் பிறந்தவங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்களோட ராசி மேசம்னா இந்த வீடியோ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி அறிவு, கல்வி, குழந்தைகள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தொழில் வெற்றி, இது எல்லாத்துக்குமே வழங்கக்கூடிய காரணியாக இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா குரு பகவான் தான். குரு பகவான் தான் இது எல்லாத்தையுமே நமக்கு கொடுக்குறாரு. ஸோ குரு பகவான் தான் சுபக்கிரகம் என்று நம்மளுடைய வாழ்க்கையில் சொல்லப்படுது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ விசுவாசுவ தமிழ் ஆண்டில் மூன்று முறை பயிற்சியாக இருக்கிறாரு. ஜோதிட சாஸ்திரத்தில் இதனை அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படும். முதல்ல தற்போது மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் ரெண்டு முப்பது மணிக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது தற்போது மே மாதம் தான் நடந்துட்டுருக்கு. இந்த மே மாதத்தில் பதினாலாம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் ரெண்டு முப்பது மணிக்கு ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் மே மாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சியான நிலையில் சுமார் ஆறு மாதங்கள் கழித்து கடக ராசிக்கு செல்வார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு செல்வார். கடகராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் பின்னர் மீண்டும் டிசம்பர் ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்கு வருவார். இந்த நிலையில் குருவுடைய இந்த ராசி மாற்றத்தினால் கோடி நன்மைகள் பெற்று பயனடையக்கூடிய அதிர்ஷ்டமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இருக்குது. அதில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அதிர்ஷ்ட பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கானதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சதா சர்வ காலமும் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய நீங்கள் அடிமனதில் ஒன்றை குறிவைத்து விட்டால் அதை அடையாமல் விடமாட்டீங்க. உங்கள் ராசிக்கு திருக்கணிதப்படி மே பதினாலு முதல் மூன்றாவது இடத்துக்கு பயிற்சியாகிறார் குரு பகவான். தனது பார்வை அருளால் நல்ல மாற்றங்களை உங்கள் ராசிக்கு தரப்போகிறாரு. இதுவரை உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்கள், தயக்கங்கள் அனைத்தும் நீங்கி தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு செல்வாக்கானது கூடும். ஏனெனில் குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கிறதுனால நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் வந்து யோகமாக இருக்கும். அந்த சின்ன சின்ன தடைகளை நீங்கள் முறியடிச்சிங்கன்னா யோகம், அதை தான் வந்து சொல்கிறேன். அதே போல் குடும்பத்தில் கூட அவ்வப்போது சலசலப்புகள் வந்து நீங்கும். பெரியவர்களுடைய ஆலோசனைகளை ஏற்பது இந்த குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்கு நல்லது. எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் இரண்டாவதாக ஒரு யோசனையை வைத்து கொள்ளுங்க. முதல் யோசனை சறுக்கினாலும் இரண்டாவது கை கொடுக்கும். இது ஒரு எச்சரிக்கையாக உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குரு பயிற்சியில் இந்த மாதிரி ஏற்றிறக்கமான பலன்களை பார்க்க போகிறீங்க. இப்போ குரு பகவானுடைய பார்வை பலன்கள் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்தை பார்க்கிறாரு. இதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சர்ச்சைகள் வந்து போனாலும் சந்தோஷத்துக்கு குறைவிருக்காது. மறைந்திருந்த திறமைகள் உங்களுக்குள்ள வெளிப்படும். விஐபிகள்லாம் அறிமுகம் ஆவாங்க. ஏழாம் பார்வையால் இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் குரு பகவான் ஒன்பதாவது இடத்தை பார்க்கிறாரு. அப்போ பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு சேரும். தந்தையருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் விலகும். மகளுக்கு நல்ல மணமகன் அமைவாங்க. இந்த மாதிரி சில நல்லதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்பதாவது இடத்த குரு பார்க்கறதுனால உங்கள் ராசிக்கு நடக்கும். அப்புறம் குரு பகவான் லாபஸ்தானமாகிய பதினோராவது இடத்தையும் பார்ப்பார். அதனால் உங்களோட ராசிக்கு சகல வகையிலையும் லாபம் உண்டு. காரிய தடைகள்லாம் உங்களுக்கு விலகும். சொத்து பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். ஸோ குரு பகவானுடைய இந்த பார்வையால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை பலன்களாக உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரத்தினால உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாயின் நட்சத்திரத்தில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் செல்வார். அப்போ பர்டிகுலராக குரு பகவானால் உங்களுக்கு திடீர் யோகம், பணவரவு, வீடு மனை வாங்குறது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி இதெல்லாம் ஏற்படும். அந்த டைம் தான் நீங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். அதை தொடர்ந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் செல்வார். அந்த பர்டிகுலர் மாதத்தில் உங்களுக்கு குரு பகவானால் வழக்குகள்லாம் வைத்திருந்தீங்கன்னா அதில் வெற்றி அடைய முடியும். கோயில் கும்பாபிஷேகத்தில் தலைமை தாங்கி நடத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். திடீரென செலவு பயணங்கள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த டைம் தான் செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும் போது கவனமாக இருக்கணும். அந்த டைம் நான் உங்களுக்கு டேட்டோட மென்ஷன் பண்ணியிருக்கேன், கவனமாக இருங்க.
அப்புறம் உங்களுடைய பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமான குரு அவருடைய நட்சத்திரத்திலேயே கரெக்டாக பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செல்வார். அப்போ ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அப்போ தான் அலைச்சல், செலவு, டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவு, வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அப்புறம் வெளிநாட்டு பயணமும் அப்போ ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சுப செலவுகளும் பிள்ளைகளால் சந்தோஷமும் வந்து சேரும். அதிலே நீங்கள் வந்து கொஞ்சம் வெற்றி பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் தென்படும். அந்த டைம் தென்படும் போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் குரு பகவான் வந்து கடகத்தில் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பயணிப்பார். அப்படி பயணம் செய்யும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் வந்து விலகும். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வரும். வீடு வாகனம் வாங்குவீங்க. அம்மாவின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். அந்த டைம் இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் குரு பகவான் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மகரத்தில் இருப்பார். அப்போ நீங்கள் உங்கள் ராசிக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படணும். சொத்தெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்க முடியும். மனக்குழப்பங்கள்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா மனக்குழப்பம் விலகும். பிரபலங்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. ஸோ இந்த மாதிரி குரு பகவான் அந்தந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்தந்த டைம் நான் சொன்ன மாதிரி பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். எப்பயுமே குரு பயிற்சியில் ஒரே மாதிரியே பலன் இருக்காது. பார்வை பலன், நட்சத்திர பலன், இந்த மாதிரி பலன்கள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பலன்கள் கிடைக்கிறத டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் உங்களோட ராசிக்கு டீட்டெயில்டாக என்னங்கிறத ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் இப்போ உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப தயவு செய்து இந்த குரு பயிற்சியில் நடந்துக்குங்க. அப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பொதுவாக போட்டிகளை தகர்த்தெறியணும். திடீர் லாபங்கள் திக்கு முக்காட வைக்கும். புது ஏஜென்சி எடுப்பீங்க. எனினும் வருங்கால சந்தை நிலவரத்தை கவனத்தில் கொண்டு புதிய முதலீடு வந்து செய்யணும். அப்புறம் வாடிக்கையாளர்களிடம் கனிவு தேவை. கூட்டு தொழிலில் சில பிரச்சனைகள் ஏற்படும். ஸ்டேஷ்னரி, ஹோட்டல், கமிஷன் வகைகளில் லாபம் அடைவீங்க. ஸோ இதிலலாம் உங்களுக்கு ஓரளவு வந்து நல்லது நடக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளோடு பொதுவாக அனுசரித்து இந்த குரு பயிற்சியில் போகணும். சில பணிகளை ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது வரும். சிலருக்கெல்லாம் விரும்பத்தகாத இடமாற்றம் வந்து சேரும். ஸோ பொறுமையோடு இருங்க. கணினி துறையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஏற்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாக இந்த குரு பயிற்சியில் வீண் விமர்சனங்களை தவிர்க்க பாருங்கள். ஆக மொத்தம் இந்த குரு பயிற்சி உங்களோட ராசிக்கு தெளிவாக சொல்லணும்னா மனநிறைவையும் தெளிவான சிந்தனையும் தருவதாக அமையும். அதுக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த டைம் பரிகாரம் என்ன செய்யணும்னா, சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு முன்பு இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை சென்று வழிபாடு செய்யுங்க. அப்படி அங்கே போக முடியல அப்படிங்கிறவங்க மனநிலை குன்றிய குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உணவு உடை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா முயற்சிகள் யாவும் குருவால் வெற்றி பெற முடியும். அதனால் இந்த சில பரிகாரங்களையும் செய்திடுங்க. அவ்வளோதாங்க. இதுதான் உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ சொல்லப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப மேஷ ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியில் செயல்படுங்க. இந்த குரு பயிற்சி பலன் நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வீடியோ பார்க்கட்டும். மேஷ ராசிக்காரங்களாக உங்களை போல் இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி பலனோட புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.